ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், அதாவது சிக்கன் கிரேவினாக்கா ஒரே கிரேவியாக செமி கிரேவி, ஓகேங்களா? அதுக்கு தேவையான பொருளுங்க பாருங்கள். நான் சிக்கன் கழுவி வச்சுருக்கேன், ஓகேவா? சிக்கனை கழுவி சுத்தமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சமாக, ரெண்டே ரெண்டே பீஸ் தான் புதினா போடணும். அப்புறம் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அவ்வளோதான். அப்புறம் ஆல் ஸ்பைசஸ் நான் போடும்போது பாருங்கள், ஓகேவா? இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? அவ்வளோதான். இதில் இப்போது கடாய் சூடானோடனே நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் சூடானோடனே நான் வந்து நல்லெண்ணெய் விடுறேங்க. நல்லெண்ணெய் விடுறேன். நான் சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான், ஓகேவா? நல்லெண்ணெய் விட்டாச்சு, தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டாச்சு. அப்புறம் எண்ணெய் சூடானோடனே ஆல் ஸ்பைசஸ் இங்கே பாருங்கள். இங்கே இருந்து ஜாதிபத்திரி, ஆல் ஸ்பைசஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுங்க. இதுதான் போடணுங்கிற கட்டாயமே கிடையாது, ஓகேங்களா? இதுதான் போடணும், இதுதான் செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக சூடானோடனே நான் வந்து பச்சை மிளகா ஃபஸ்ட்டு போடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு அதை போடுறதில்ல, தெரிக்கும்னு எனக்கு ஒரு பயம், ஓகேங்களா? அதனால் வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் அது மேலே தான் பச்சை மிளகா போடுவேன், அது மேலே தான் கருவேப்பிலை போடுவேன். இல்லைன்னா தெரிச்சிரும் மேலே, ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து புலாவு பிரியாணி எல்லாம் வந்து வெங்காயம் வந்து மெரூனாக போகணும். ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது. இதுக்கு வந்து லைட்டாக வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போனாலே போதும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தாராளமாக போட்டுடலாம். போட்டேன், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஓகேங்களா? போட்டாச்சா? அதை போட்டுட்டு இங்கே பாருங்கள், சிம்மில் போட்டுருங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது, அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே ஒட்டும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டும். அது ஒட்டாமல் அந்த ராஸ்மல் போகணும்னு சொல்லி நான் மூடி வச்சேன். இங்கே பாருங்கள், ஒட்டலை பாருங்கள். சிம்மில் போட்டு மூடி வச்சோம்னா ராஸ்மல்லும் போயிடும், ஒட்டவும் ஒட்டாது. ஓகேங்களா? இந்த ஸ்டேஜில் தக்காளி பாருங்கள். தக்காளி போட்டுட்டு இந்த இருக்கிற கொத்தமல்லி, புதினா ரெண்டே ரெண்டு புதினா வந்து கம்மியாக ஒரு 2 பீஸ் தான் போடணும். 2 பீஸ்னால் ரெண்டு இனுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோதான். ஓகே, ஒரு கிண்ட கிண்டி விட்டுட்டு அது இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே ஒட்டும் பார்த்துக்கோங்க. அதனால் அப்படி பாருங்க, நான் அதுக்கு தான் சிம்மில் வச்சே வதக்குறேன், லேட்டானாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்ச நேரம். ஓகே, கொஞ்ச நேரம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா சிக்கன் கிரேவிக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். பிரியாணிக்கு வர மாதிரி இருக்கணும், மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு வர மாதிரி. இந்த பாருங்கள், ராஸ்மல் போயிட்டுன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இங்கே இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுறோம்ல ஆயில், அந்த ஆயில் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அப்போ தான் ராஸ்மல் போயிட்டுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நான் மஞ்சள் பொடி மட்டும்தான் போடுறேன் பாருங்கள். மஞ்சப்பொடி பாருங்கள், மஞ்சப்பொடி மட்டும் போடுறேன் கொஞ்சமாக. மஞ்சப்பொடி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை கலக்கி விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போது இந்த பாருங்கள் சிக்கன். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், பாருங்கள், நல்லா கிண்டி விடணும். இங்கே பாருங்கள். ஓகே, இன்னும் நான் வந்து இதுக்கு வந்து போடக்கூடிய மசாலா போடலை. மசாலா என்ன போடுவேன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சாரி மிளகா, மல்லி, மஞ்சள் மூணும் போட்டு நான் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை மட்டும்தான் போடுவேன், நான் வேறு எதுவுமே போட மாட்டேன். பாருங்கள், கிரேவி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓகேவா? கிளறியாச்சு. இப்போது இதை மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வந்த உடனே நம்ம மிளகாத்தூள் போடணும். வாங்க இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நான் மூடி வச்சுட்டு போனால இங்கே பாருங்கள். ஓகேங்களா? இப்படி இருக்குது. இதில் நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, நான் சொன்னேன்ல இதுக்கு மசாலா எதுவும் போடலை. நீங்கள் பாருங்கள், இதுதான் மசாலா. இந்த மசாலா வந்து என்னென்னா காய்ந்த மிளகாய், தனியா, மஞ்சள், வேறு எந்த விதமான எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை அப்படி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நான் கொஞ்சம் ஸ்லோ தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓகேங்களா? கிளறி விட்டுட்டு வாங்க இப்போ வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள், செம்ம எம்மி எம்மி எம்மி. ஓகே, இப்போது சிக்கன் வந்து ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா உப்பு போடணும். ஓகேங்களா? இதுக்கு தேவையான அளவு உப்பு.
நான் உப்பு பயந்து பயந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய போயிடுமோ அப்படின்னு. ஓகேங்களா? ஜாஸ்தியாக போனாலும் சாப்பிட முடியாது, கம்மியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் ஜாஸ்தியாக போயிட்டுனா என்ன பண்ண முடியும் பாருங்கள். அதுதான் இங்கே பாருங்கள். இப்போ பாருங்கள், உப்பு போட்ட பிறகு ஓகேவா? உப்பு போட்ட பிறகு இப்படி இருக்குது. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விடணும்ல, நம்ம தண்ணியை விட்டுருவோம். ஓகேங்களா? அப்படி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடணும், ரொம்ப விடக்கூடாது. அதாவது தண்ணி குழம்புக்கு நிறையா தண்ணி விடலாம். இது நான் சொன்னது செமி கிரேவி. பாருங்கள், ஓகேவா? அவ்வளோதான், அவ்வளோதான். இது அப்படியே சுண்டி வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். ஓகே, தெரியுதுங்களா? அவ்வளோதான். வாங்க தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மூடி போட்டு தேங்காய் அரைச்சிட்டு வர வேண்டியதுதான். இப்போ வாங்க, ஆல்மோஸ்ட் சிக்கன் வெந்துருச்சு. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், வெந்துருச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெறும் தேங்காய் தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன், வேறு அது கூட நான் வேறு எதுவும் சேர்க்கலை. இங்கே பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் கொஞ்சம் அதை கழுவி ஊற்றிக்கலாமா? அவ்வளோதான். இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 7 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் கூட அப்படியே சிம்மில் போட்டுடணும். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சிக்கன் கிரேவி. அவ்வளோதான். ஓகேங்களா? இது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மூடி வச்சிடலாம். அதாவது இன்னொரு குறிப்பு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன சாப்பாடு செய்தாலும் இப்படி நுர வருது பாருங்கள். இந்த மாதிரி நுர வந்துச்சுன்னா, ஃபுல்லாக நுர வந்துச்சுன்னா நம்ம உப்பு போட்டது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், உப்பு போட்டுட்டோன்னு அர்த்தம். உப்பு போடலைன்னா இப்படி ஓரத்தில் தான் நுர வரும், நடுவில் நுர வராது. உப்பு போட்டால் மட்டும்தான் நடுவில் நுர வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சா இல்லையா? இங்கே பாருங்கள், ஓகேவா? ரெடி ஆயிடுச்சுங்களா? பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், செமி கிரேவி. ஓகேங்களா? தண்ணி குழம்பு இல்லை, இது கிரேவி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ செஞ்ச மெத்தடு ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பிடிக்கலன்னா கூட கமெண்ட் கொடுங்க, பரவாயில்ல. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சது.